இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதுச்சேரி மாநாடு தொடங்கி திருப்பரங்குன்றம் முதல் விஜயின் அரசியல் எந்த திசையில் போய்கொண்டிருக்கிறது என்பது பற்றித்தான் பார்க்க போகிறோம். விஜய் பரிதாபத்துக்குரியவராக இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். யாரோ எழுதி கொடுத்த கவிதையை வைத்துக்கொண்டு நானும் தலை சிறந்த புலவன்தான் என்று மேடை ஏறினால் எப்படி அவமானப்பட வேண்டி இருக்குமோ அதே போல்தான் இன்றைக்கு விஜய் அரசியலில் கோமாளியாக நின்று கொண்டிருக்கிறார். இது கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக இருந்தாலும் நான் சொல்லப்போகும் கருத்துக்களால் அது உண்மை என்று நிரூபிக்க முடியும். ஒருவர் சினிமா துறையில் ஜொலிப்பதற்கு அவர் சிறந்த அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதற்கு அதில் ஈடுபாடும் விடாமுயற்சியும் இருக்க வேண்டும். அதனுடன் நல்ல இயக்குநர்கள், தயாரிப்பாளரின் உதவிக்கரம் இருந்தால் வந்துவிட முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர்தான் விஜய். இன்றைக்கு அவருக்கு இருக்கின்ற ரசிகர் மன்றமே அவருடைய அப்பாவால் உருவாக்கப்பட்டது. அரசியல் என்பது முழுக்க முழுக்க வேறுபட்டது. இன்றைக்கு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சினிமா துறையில் இருந்து வந்தவர்தான் என்று அவ்வளவு இலகுவாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் மிக பெரியது. அதற்காக அவர் நிறைய விலை கொடுத்திருக்கிறார். அவர் மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் புரட்சி தலைவி என்று சொல்வதற்கு அவர் தகுதியானவராகத்தான் இருந்தார். இன்றைக்கு தேசிய தலைவர் மேதகு மற்றும் எம்ஜிஆர் போன்றவர்கள் மக்களுக்கான தலைவர்கள் என்ற சிறப்பு குணாம்சத்தோடு பிறந்தவர்கள். அவர்களுக்கு இணை அவர்கள்தான். நான் அவரை போல அவர் மாதிரி என்றெல்லாம் சொல்பவர்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்திக் கொள்வதற்கு சமம். அரசியலிலும் படிப்பறிவு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மக்களின் பிரச்சனைகளின் தீர்வாக இருந்தார்கள். மக்களுக்காக அடிபட்டார்கள், உதைப்பட்டார்கள், அவமானப்பட்டார்கள். அவர்களை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர்கள் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறார்கள். தலைவர்களுக்கு மகுடமாக இருப்பது ஆளுமை. ஆளுமையாக இருக்கிற ஒரு தலைவருக்கு படிப்பறிவு என்பது பெரிய அளவுக்கு முக்கியமில்லை. ஆனால் இது இரண்டுமே இல்லாமல் ஒரு தலைவனாக இருக்க முடியாது. இன்றைக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயாலேயோ அல்லது அவரது கட்சியாலேயோ பிஜேபியை எதிர்த்து பேச முடியவில்லை. அவரால் திருப்பரங்குன்றம் பற்றி வாய் திறக்க முடியவில்லை. காரணம், தேசிய ஆளும் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்யும் ஆளுமை இல்லாமல் இருக்கிறார். பிஜேபியை பார்த்து பயப்படுகிறார். மற்றொன்று, சுயநல அரசியல் செய்கிறார். இவருடைய சுயநல அரசியல் அஜித் அவர்களின் ஆணவ படுகொலை தொடர்பாக பேசாமல் இருந்த போதே வெளிப்படுத்தப்பட்டுவிட்டது. இவர் மக்களுக்கான தலைவர் இல்லை என்பது வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. ஒரு பிரச்சனை என்றால் தன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையாக கருதி பிரச்சனையை தீர்த்து வைப்பவன் தான் உண்மையான மக்கள் தலைவன்.
மக்களின் பிரச்சனையில் மௌனமாக இருந்தால் உனக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது என்று தானே பொருள். அது விஜயின் உள்நோக்கம் அல்ல, விஜய்க்கு பின்னால் இருப்பவர்களின் உள்நோக்கம். விஜயை பயன்படுத்தி கொள்பவர்களுக்கு விஜயின் முகம் மட்டும்தான் தேவை. அந்த முகத்துக்காக கூட கூடிய கூட்டம் மட்டும்தான் தேவை. விஜயுடைய கருத்துக்களோ அவரது அறிவோ இங்கே பயன்படாது. விஜய் அரசியல் அறிவில் பூஜ்ஜியமாக இருப்பதுதான் அவர்களுக்கு தேவை. நண்பா நண்பிகளே, விஜய்தான் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நினைத்தீர்கள் என்றால் அதுதான் உங்கள் அறிவின் முதல் கட்ட தோல்வி. கட்சியின் பெயர் தமிழக வெற்றிக் கழகம். ஆனால் தமிழர்களுக்காக எந்த உரிமை பற்றியும் கோடிட்டு காட்ட மாட்டார். இதுவரைக்கும் 3 மாநாடுகள் நடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்குத்தான் முன்னுரிமை அல்லது தமிழ்நாட்டில் வாழ்பவர்களுக்குத்தான் முன்னுரிமை என்ற கருத்தை அவர் ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டார். புதுச்சேரி மாநாட்டிலும் கூட நாமெல்லாம் ஒரே வகைரா இல்லையா, நாமெல்லாம் சகோதரர் இல்லையா என்று தான் கேட்கிறாரே தவிர தமிழர்கள் என்ற வார்த்தை அவர் வாயிலிருந்து வராது. ஏனென்றால் ஜனநாயகன் படம் வரப்போகுது. தமிழர்கள் தான் ஏமாளியாக இருக்கிறார்கள், மற்ற மாநிலத்தவர்கள் அல்லது நாட்டவர்கள் மொழி பற்றி இனப்பற்றோடு தான் இருக்கிறார்கள் என்பது விஜய்க்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. தமிழ் தமிழர்கள் என்று பேசிவிட்டால் அவரின் படம் ஓடாது என்பது நம்மளை விட விஜய்க்கு நன்றாக தெரியும். ஆனால் இவருடைய சுயநல அரசியல் தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கும் நன்றாக புரியும் என்பது அவருக்கு தெரியாமல் இருப்பதுதான் அவருடைய முட்டாள்தனம். விஜய் அரசியல் கோமாளி என்று சொல்வதற்கு முக்கிய காரணமாக இருப்பது தமிழ்நாட்டு சிக்கலை, தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனையை ஒருவர் எழுதி கொடுத்ததை மேடையில் நின்று பார்த்து படிக்கும் சூழலில்தான் ஒரு தலைவன் இருப்பான் என்றால் அவன் நமக்கான தலைவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான். அவன் மக்களுக்கும் தனக்குமான தொடர்பில் பல நூறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறான் என்று பொருள். கூட்டம் கூடுவதாலேயோ ஒருவன் மக்கள் தலைவனாக ஆகிவிட முடியாது. கூட்டம் கூடுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். என் பிரச்சனைக்காக நிற்கிறான், என் இனத்துக்காக நிற்கிறான், என் மொழிக்காக நிற்கிறான் என்று கூட கூடிய கூட்டம்தான் ஒரு மக்கள் தலைவனை தேர்ந்தெடுக்கும் மக்கள் கூட்டமாக இருக்கும். விஜய்க்கு பின்னால் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அது அறிவுபூர்வமாக சிந்திக்காத கூட்டமாக இருப்பதுதான் கவலை. ஏனென்றால் அந்த கூட்டத்தை விஜயை விடவும் விஜய்க்கு பின்னால் இருப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள். அரசியலில் நீர்த்து போன ஒரு சில தலைவர்கள் அந்த கட்சியில் இணைந்து கொள்ள முன்வருகிறார்கள். ஏனென்றால் அதற்கு காரணம் மூளை இல்லாத ஒரு கட்சியில் மூளையாக தங்களை முன்னிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். அது கூட ஒரு வடிகட்டின சுயநலம்தான். இன்றைக்கு ரசிக மனப்பான்மையோடு விஜயின் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவரும் யாரோ ஒரு சிலரால் நாம் பயன்படுத்தப்படுகிறோம் என்று தெரியாமலே கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் கூட்டம் போடுவது மக்களின் பிரச்சனையை பற்றி பேசுவதற்காகவோ மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காகவோ அல்ல. கூட்டத்தை காட்டுவதன் மூலம் கூட்டணி பேரத்தை சாத்தியப்படுத்துவதற்கு.
ரசிகர்களே, நீங்கள் பாவம். நீங்க விஜயை பார்ப்பதற்காக கூடுகிறீர்கள். அதற்கு பின்னால் பல கூட்டணி கணக்குகளும் லாப நஷ்ட கணக்குகளும் ஊழல் கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வராமல் ஒதுங்கி கொண்டது அவருக்கு முன்னால் எழுந்த எதிர்ப்பலைகளுக்காக மட்டும் அல்ல. அவருக்கு ஒரு ஞானம் இருந்தது. இந்த ஊழல் நிறைந்த லாப நஷ்ட கணக்குகளுக்குள் தன்னுடைய ரசிகர்களை பலி கொடுக்க அவர் விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. திமுக கட்சியும் ஆட்சியும் மோசமானதுதான், அது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அதைவிடவும் பல மடங்கு மோசமான கட்சியை தான் நீங்கள் கொம்பு சீவிவிட முயற்சிக்கிறீர்கள். நன்றி.